Hey guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் Asvinie. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, துபாயில் டே ஒன் vlog தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு நீங்கள் ஆல்ரெடி பார்த்துட்டு தான் இருப்பீங்க. துபாய் ஃப்ரேமில் தான் வந்துட்டு இருக்கேன். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது இந்த துபாய் ஃப்ரேமில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக vlog-ஆக வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க vlog-குள்ளே போய் பார்க்கலாம். டே ஒன்னே வந்து சுற்றி பார்க்க வந்தாச்சு. நாங்கள் இப்போ தான் லேண்ட் ஆகி கொஞ்சம் நேரம் தான் ஆகுது. அதுக்குள்ளேயுமே வந்துட்டு நாங்கள் வந்து துபாய் ஃப்ரேம்க்கு வந்து வந்துட்டோம். இது வந்துட்டு டே ஒன் தான். எங்கள் ஹோட்டல் பக்கத்துலேயே வந்து இந்த துபாய் ஃப்ரேம் வந்துட்டு ரொம்பவே பக்கத்தில் தான். அதனால தான் வந்துட்டு டே ஒன்னே வந்தாச்சு. இங்கே இப்போ வந்து மேலே தெரியுது பார்த்தீங்களா, எனக்கு மேலே அங்கே வந்துட்டு ஸ்கை டெக் இருக்குது. அங்கே போயிட்டு நம்ம வந்து நடக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ என்ட்ரன்ஸில் டிக்கெட்லாம் காமிச்சிட்டு உள்ளே வந்து வந்தாச்சு. இங்கே வந்தோன்னா இது மாதிரி வந்துட்டு ரைட் அண்ட் லெஃப்டில் பெரிய ஸ்க்ரீன் இருக்கும். அதில் ஃபுல்லாக வந்துட்டு துபாயில் வந்துட்டு அவங்க எப்படியெல்லாம் அவங்க கண்ட்ரியில் வந்து முன்னாடி இருந்தாங்க, இப்போ எப்படி டெவலப் ஆனாங்க அப்படின்றதெல்லாம் வந்து ஸ்க்ரீனில் போயிட்டே இருக்கும். இங்கே வந்து துபாயில் முத்து எடுக்கிறது வந்து ரொம்பவே அவங்களோட தொழிலாக வந்து பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அதெல்லாம் எப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இதில் நம்ம பார்ப்போம். அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே க்ராஸ் பண்ணி வந்தால் ரைட் அண்ட் லெஃப்ட் சைடில் ஃபுல்லாக அவங்க யூஸ் பண்ண திங்ஸு, அவங்க யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸு, இது மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து வச்சுருப்பாங்க. அதெல்லாம் தான் வந்து அடுத்தடுத்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அந்த காலத்தில் அவங்க எப்படி வந்து வாழ்ந்தாங்க அப்படின்றத இதை பார்த்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். பழைமையான பொருள் எல்லாமே அங்கே வந்து வச்சுருப்பாங்க. முன்னாடி எப்படி மட் ஹவுஸில் வந்து இருந்தாங்களோ அது மாதிரியே வந்து மட் ஹவுஸ் மாதிரியே வந்து பண்ணி வச்சுருப்பாங்க.
இந்த மாதிரி வெசல்ஸ்லாம் தான் அவங்க வந்து அப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது எல்லாமே வந்து இங்கே டிஸ்பிளே பண்ணி வச்சுருப்பாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இப்போ நம்ம வந்து லிஃப்ட்டுக்கு வந்து போக போகிறோம். லிஃப்ட்டுக்கு போயிட்டோம்னா செவன்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸில் நம்ம வந்து ஃபார்ட்டி எயித்து ஃப்ளோருக்கு வந்து போயிடுவோம். அங்கே போயிட்டு ஃபுல்லாக வந்து நம்ம ஸ்கை டெக்கில் வந்து நடந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே வந்து எடுத்துக்கலாம். ரைட் சைடு அண்ட் லெஃப்ட் சைடில் வந்துட்டு ஓல்டு துபாய், அதுக்கப்புறம் நியூ துபாய் ரெண்டையுமே வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நேராக வந்து லெஃப்ட்டுக்கு தான் வந்து போயிட்டுருக்கோம். நாங்கள் ஈவினிங் டைம் க்ளோஸ் பண்ணுற டைமுக்கு முன்னாடி போனதுனால இங்கே வந்துட்டு அவ்வளோவா கூட்டம் இல்லை. லாஸ்ட்டாக தான் வந்து நாங்கள் போனோம். இந்த லிஃப்ட்டில் போகும்போது அப்படியே நம்ம வெளியில் வந்து பார்த்துட்டே போகலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த லிஃப்ட் வந்து கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து உங்களுக்கு கிளம்பி செவன்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸில் வந்துட்டு ஃபார்ட்டி எயித் ஃப்ளோருக்கு வந்து போயிடும். அங்கே போனதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு அந்த ஸ்கை டெக்கில் வந்து நடந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துக்கலாம். அந்த டெக்கில் வந்துட்டு அப்பப்போ கிராக் ஆகுற மாதிரிலாம் வந்து டிஸ்பிளே பண்ணுவாங்க. நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்ப த்ரில்லிங்காகவும் இருக்கும். மேலேருந்து கீழே வந்து நம்ம பார்க்கும்போது அவ்வளோ ஹைட்டில். இப்போ வந்து மேலே வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் இப்போ வந்து வெளியிலையும் வந்தாச்சு. வெளியில் வந்தால் இதுதான் இந்த ஒரு துபாய் ஃப்ரேமில் ரொம்ப ஃபேமஸான ஒரு பிளேஸு. மேலே வந்துட்டு டாப்பில் இது மாதிரி உங்களுக்கு வந்து ஃபார்ட்டி எயித்து ஃப்ளோரில் வந்து நம்ம இப்போ இந்த ஸ்கை டெக்கில் தான் வந்து நடந்துகிட்ருக்கோம். ஃபஸ்ட் டைம் போனப்போ எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது. இந்த தடவை வந்துட்டு எனக்கு அவ்வளோவா வந்துட்டு ஒன்றும் தெரியல. நான் ரொம்ப கேஷுவலாக வந்து நடந்துட்டு இருந்தேன். மேக்னா குட்டிக்கு சுத்தமாக எதுவுமே தெரியல. அவள் ஜாலியாக ஒரு பக்கம் வந்து நடந்துட்டு இருந்தா. எனக்கு கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த வீடியோவில் வந்து பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் வாய்ஸ் வந்து கன்றாவியாக இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்கே வந்துட்டு இந்த ஸ்கை டெக்கில் நடந்து போகிறது தான் ஒரு த்ரில்லிங்கான விஷயம். இதுதான் வந்துட்டு இங்கே ரொம்ப ஸ்பெஷலான விஷயமும் கூட. அதில் தான் வந்து இப்போ நான் வந்து நடந்து போயிட்டுருக்கேன், நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதில் வந்துட்டு ஸ்க்ரீன் வந்து பிளர்ராக இருக்கும். அந்த கீழே இருக்க கண்ணாடி அதில் நம்ம நடக்க நடக்க அது வந்துட்டு அப்படியே வந்து கீழே விசிபிள் ஆகும். ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ரொம்ப ரொம்ப த்ரில்லிங்காகவும் இருக்கும். திடீர்னு வந்து கிராக் ஆகுற மாதிரி சவுண்டோட அந்த கண்ணாடியில் வந்துட்டு கிராக் வந்து வர மாதிரி இருக்கும். அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அச்சச்சோ என்னடா இது கீழே கிராக் ஆகிடுச்சோ அப்படின்னு நம்மளே கொஞ்சம் ஜெர்க் ஆகிடுவோம்.
அதுக்கப்புறம் என்ன விஷயம் அப்படின்னா, ரைட் சைடு அண்ட் லெஃப்ட் சைடில் ரெண்டு பக்கமே வந்துட்டு உங்களுக்கு ஓல்டு துபாய், அதுக்கப்புறம் நியூ துபாய் எல்லாத்தையும் வந்து பார்க்கலாம் இந்த ஃப்ரேம்லேருந்து. அதுக்கப்புறம் கீழே இது மாதிரி மூன், சன், சாட்டன் மாதிரிலாம் ஏதோ பண்ணி வச்சுருப்பாங்க. அது வந்து நான் கிட்ட போய் பார்த்ததில்ல, அதுவுமே அலோவ் பண்ணுவாங்க. இந்த டிக்கெட்ஸ் எடுத்துகிட்டு நம்ம அங்கே கூட போய் பார்க்கலாம். இங்கேருந்து பார்த்தாலே புர்ஜ் கலீஃபா செம்மையாக தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்துட்டு அடுத்த vlog வந்து புர்ஜ் கலீஃபாவில் வந்து நான் ஒன் டுவெண்ட்டி ஃபோர்த் ஃப்ளோர் வரைக்கும் போயிருந்தேன். அந்த பற்றி எல்லாம் வந்து டீட்டெயிலாக ஒரு வீடியோ வந்து போடுறேன். இங்கேருந்து பார்க்கும்போது அவங்களோட ராஜாவோட படத்தை தான் வந்து அங்கே ஃபுல்லாக கீழே ஏதோ கிரவுண்டில் வந்து வரைஞ்சி வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்கும் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து காமிச்சிருக்கேன். அப்படியே வந்து சிட்டி ஃபுல்லாக வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஆல்ரெடி நாங்கள் லாஸ்ட்டாக தான் வந்தோம். இங்கே வந்து க்ளோசிங் டைம் வந்துட்டு சிக்ஸ் தேர்ட்டியும் செவன் ஓ கிளாக் அப்படின்னு நினைக்கிறேன். நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு டீட்டெயிலாக டிக்கெட் ப்ரைஸ் எல்லாமே கொடுக்குறேன். லாஸ்ட்டாக வந்ததுனால கூட்டம் அவ்வளோவா இல்லை. ரொம்ப கூட்டமாக இருந்தாலும் மேலே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சம் பேராக வந்துட்டு தான் அலோவ் பண்ணுவாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தா ஃபுல்லாக வந்துட்டு சிட்டி, அந்த சைட் சிட்டி பார்த்தோம். இந்த பக்கம் ஃபுல்லாக வந்துட்டு இந்த பக்கம் பர்துபாய் சிட்டி வந்து ஃபுல்லாக பார்ப்போம். அது மாதிரி இருக்கும். அப்புறம் உள்ளே வந்துட்டு இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இங்கே கீழே வந்து ஒரு இது மாதிரி இருக்கும், ஸ்க்ரீன் மாதிரி. இதில் வந்துட்டு நம்ம என்ன எழுதுகிறோமோ அது வந்து அந்த பெரிய ஸ்க்ரீனில் வந்து வரும். நான் போன டைம் வந்து ரம்ஜான் டைம்னால எங்கே பார்த்தாலும் ரம்ஜான் விஷஸ் தான் வந்து ஓடிட்டு இருந்தது. அந்த ஸ்க்ரீன் வந்து டிஸ்பிளே ஆகலை, ஏன்னா க்ளோசிங் டைம்னால. இந்த சைட் ஃபுல்லாக வந்து பர்துபாய், அதான் வந்து நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். மேலவே வந்துட்டு ஃபார்ட்டி எய்த் ஃப்ளோர்லேயே இது மாதிரி ஒரு ரெண்டு சின்ன கேன்டீன் மாதிரி இருக்கும். அதாவது ஷாப் மாதிரி இருக்கும். நம்ம ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக்கலாம் உள்ளவே. டே ஒன்னே வந்து நாங்கள் கிளம்பி வந்தாச்சு. ஈவினிங் வந்து இங்கே தான் இருக்கோம். நைட்டு போயிட்டு டின்னர் சாப்பிட்டு தான் நாங்கள் வந்து ரூமுக்கு வந்து போக போகிறோம். இங்கேருந்து முடிச்சுட்டு இப்போ டைமிங் வந்து ஆல்மோஸ்ட் வந்து க்ளோசிங் டைம் வந்து வந்துடுச்சு. இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் வந்துட்டு நான் டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்தப்போ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவும் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். என் ஹஸ்பண்ட்க்கு கொஞ்சம் த்ரில்லிங்காக தான் இருந்தது அதில் நடக்கிறதுக்கு. பரவாயில்ல வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்களையும் வந்து கூட்டிகிட்டு போகிறேன். எனக்கு உண்மையாலே பயமாகவே இல்லை. ஆனால் இதுவே நான் ஃபஸ்ட் டைம் வந்தப்போ எப்படி நடந்தேன் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும்ல, அதனால தான் சொல்கிறேன். வீடியோவோட லாஸ்ட்டை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், நான் அதில் வந்து போட்டிருக்கேன்.
இது வந்துட்டு சொவீனியருக்கு ஒரு மிஷினே வந்து வச்சுருக்காங்க. மெடல் சொவீனியர் அப்படின்னு சொல்லிட்டு துபாய் ஃப்ரேமோட இது வந்துட்டு ஃபுல்லாக வந்து அதில் எம்போஸ் பண்ணியிருக்கோம் போல். அது மாதிரி வந்துட்டு ஒரு சொவீனியர் மிஷின் இருந்தது. இதில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் திரம்ஸ் நம்ம வந்து போட்டோன்னா இந்த ரெண்டு காயின்ஸ் வந்து வருமா, இல்லை ஒரு காயினே இது மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக் வருமானு எனக்கு தெரியல. நான் வந்து பார்த்தேன், சரி உங்களுக்கும் காமிக்கலாம் அப்படின்னு காமிச்சிருக்கேன். மேக்னா குட்டி வந்து ஜாலியாக இங்கேயும் அங்கேயும் ஓடிட்டு இருந்தா. ஈவினிங் ஆகிட்டாலே வந்து இந்த பில்டிங் ஃபுல்லாக இது மாதிரி கலர்ஃபுல்லாக லைட் வந்து போட்டுருவாங்க. இப்போ வந்து லைட் வந்து போட்டாங்க. போட்டதுக்கப்புறம் அதில் நடந்து போகும்போது இன்னும் நல்லாயிருக்கும். ரம்ஜான் டைம்னால எல்லா இடத்துலையும் நிறையா வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. இது ஏதோ புதுசாக வந்து பண்ணியிருக்காங்க போல். இது வந்துட்டு நான் பார்த்தேன். இங்கேருந்து பார்க்கும்போது வியூ வந்து செமையாக தெரிஞ்சது. ஃபுல்லாக லைட்ஸ்லாம் வந்து போட்டு செமையாக வந்து ஏதோ ஒரு ப்ளே ஏரியா மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. இந்த ஸ்க்ரீனில் வந்துட்டு லாஸ்ட் டைம் நாங்கள் போனப்போ வந்து எழுதுனது எல்லாமே வந்து வந்தது. இந்த டைம் வந்து சரியாகவே வரல. நானும் எழுதி எழுதி பார்த்தேன், எதுவுமே சரியாக வரல. சரி ஓகே போங்கடா அப்படின்ட்டு விட்டுட்டு வந்துட்டேன். இந்த பத்து நாளும் நான் துபாயில் எங்கெல்லாம் போனேன், என்னெல்லாம் பண்ணேன் அப்படின்றது தான் நம்ம வரப்போகிற vlog எல்லாத்துலேயும் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். துபாயில் எப்படி வந்து நீங்கள் சுற்றி பார்க்கலாம், எங்கெல்லாம் வந்து ஃபுட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வரப்போகிற வீடியோஸில். இப்போ வந்து க்ளோசிங் டைம் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னதுனால இப்போ எல்லோரும் வந்து லிஃப்ட்டுக்கு வெயிட் பண்ணி கீழே வந்து இறங்கிட்டுருக்கோம். ஃபுல்லாக வந்து பில்டிங் ஃபுல்லாக இது மாதிரி கலர்ஃபுல்லாக வந்து லைட் போட்டு வச்சுருப்பாங்க. அதுதான் வந்து உங்களுக்கு அப்படியே நம்ம கீழே வர வர ஒரு ஒரு கலராக வந்து சேஞ்ச் ஆகிட்டே வருது பாருங்கள். ஃபார்ட்டி எயித் ஃப்ளோர்லேருந்து கீழே வரத்துக்கு செவன்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸ் ஆகும் இந்த லிஃப்ட்டில். ரொம்பவே நல்லாயிருக்கும், ஒரு த்ரில்லிங்காக இருக்கும், ஜாலியாகவும் இருக்கும். நம்ம அப்படியே சொங்கின்னு மேலே போய்ட்டு சொங்கின்னு கீழே வர மாதிரி இருக்கும். கீழே வந்ததுக்கப்புறம் உடனே வந்து வெளியில் போக மாட்டோம். ஃப்யூச்சர் துபாய் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக வந்து இது மாதிரி ஒரு பெரிய ஸ்க்ரீனில் வந்து டிஸ்பிளே ஆகிட்டே இருக்கும். உள்ளே வரும்போது ஓல்டு துபாய் எப்படி இருந்ததுன்னு நம்ம பார்த்தோமோ, இனிமே ஃப்யூச்சரில் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாம் டெவலப் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த ஸ்க்ரீனில் வந்து போடுவாங்க.
இப்போ வந்துட்டு ஃப்யூச்சர் துபாய் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்களும் வந்து பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வெளியில் எக்ஸிட்க்கு வர வழியில் இந்த மாதிரி ரைட் அண்ட் லெஃப்ட் சைடில் வந்துட்டு ஸ்க்ரீன் வந்து போயிட்டே இருக்கும். கீழே போகிறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு ஷாண்டிலியர் இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. லைட்ஸ்லாம் வந்து கீழே வரைக்கும் தொங்கிட்டு இருக்க மாதிரி வந்து பண்ணியிருந்தாங்க. அதில் போயிட்டு நம்ம ஃபோட்டோஸ், வீடியோஸ் இதெல்லாம் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம துபாய் ஃப்ரேம்லேருந்து முன்னாடி இருந்து ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி இங்கே ஒரு ஸ்க்ரீனும் வச்சுருப்பாங்க. அது முன்னாடி நின்று நம்ம ஃபோனில் வந்து ஃபோட்டோஸ் வந்து எடுத்துக்கலாம். நான், மேக்னா குட்டி, அப்புறம் என்னோட குட்டி நாத்தனார் பூஜா, நாங்கள் மூணு பேரும் வந்து ஃபோட்டோஸ் தான் வந்து இப்போ எடுத்துகிட்ருக்கோம். இங்கே கீழே வந்துட்டு நம்மளை வந்து ஃபோட்டோஸ் எடுப்பாங்க போகிறதுக்கு முன்னாடி. அந்த ஃபோட்டோஸு, அதுக்கப்புறம் சொவினியர் ஷாப் இதெல்லாம் வந்து இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு நமக்கு தேவைன்னா வாங்கிட்டு நம்ம வந்து எக்ஸிட் ஆகிக்கலாம். மேலே போகிறதுக்கு முன்னாடியே நம்மளை வலுக்கட்டாயமாக பிடிச்சி வச்சு வந்து ஃபோட்டோ எடுப்பாங்க. அந்த ஃபோட்டோவோட ப்ரைஸ் வந்துட்டு ஒன் ஃபிஃப்டி திராம்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு வேணாண்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ வந்துட்டு இங்கே ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம், அதை தான் வந்து உங்களுக்கு வந்து நான் காமிச்சிட்ருக்கேன். இது மாதிரி மண்ணில் வந்துட்டு அவங்க அழகாக வந்து ஓவியம் வந்து பண்ணுவாங்க. அதுதான் வந்து இங்கே ரொம்ப ரொம்ப ஃபேமஸான விஷயம் துபாயில். இங்கே இருக்க சொவினியர் எல்லாமே பார்த்தோன்னா இந்த மாதிரி துபாய் ஃப்ரேமை பற்றி பேஸ் பண்ணியே தான் ஃபுல்லாக வந்து இருக்கும். ப்ரைஸ் வந்து எல்லாமே ஸ்டார்டிங்கே டுவெண்ட்டி ஃபைவ் திரம்ஸ்லேருந்து தான் வந்து இருந்தது. இந்த ஒரு சொவினியர் பாருங்களேன், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அவங்க ஊரோட ஜுவல்லரி வந்து சொவினியராக பண்ணி வச்சுருக்காங்க. அது எல்லாமே ஃபேக்கு தான். எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் திரம்ஸ்லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. எல்லா விதமான ஐட்டம்ஸும் வந்து இருக்குது. பேகு, ஹேண்ட்பேக்கு, டிஷர்ட்டு, அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டில், இது மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்ஸ் எல்லாமே சொவினியர் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க.
இந்த ஒரு செக்ஷன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறமா இங்கே பென்னு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி மக்கு இதெல்லாம் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. நிறைய கலர்ஃபுல்லான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸான மக்லாம் கூட இங்கே வந்து இருந்தது. இந்த ஒரு பென்னாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தேன். இதுவுமே ப்ரைஸ் எனக்கு ரொம்ப அதிகமாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால் வச்சுட்டு கிளம்பிட்டேன். இன்றைக்கி வந்து நான் இந்த ட்ரெஸ் தான் வந்து போட்டிருக்கேன். இந்த ட்ரெஸ் நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். இது பர்ச்சேஸ் வீடியோ வந்து உங்களுக்கு தனியாக வந்து வரும், ஷாப்பிங் ஹால் வீடியோ. இப்போ வந்து இங்கே கீழவே வந்து ரெஸ்ட் ரூம் இருக்குது. ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு இப்போ வெளியில் வந்தாச்சு. நைட் டைமில் துபாய் ஃப்ரேம் எப்படி தான் இருக்கும், அப்படியே தக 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 தகன்னு ஜொலிச்சுக்கிட்டே இருக்கும். ஃபுல்லாக வந்து கோல்ட்லேயே பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் அது வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் கோல்டா இல்லை என்னன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. அதனால வந்து நான் அதை பற்றி பேச விரும்பலை. அப்படியே வந்துட்டு ஃபுல்லாக வீடியோஸ் எடுத்துகிட்டு நம்ம ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு கிளம்பலாம். துபாய் ஃப்ரேமுக்கு வெளியில் வந்துட்டு நம்ம எவ்வளோ நேரம் வேணாலும் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம கிளம்பிக்கலாம். இப்போ இங்கே ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்டே நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கிளம்ப போகிறோம். நான் வந்துட்டு டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்தப்போ பகலில் தான் வந்து வந்தேன். மார்னிங்கே வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் போல் வந்திருந்தேன். இந்த தடவை வந்துட்டு ஈவினிங் லாஸ்ட்டாக க்ளோஸ் பண்ணுற டைமில் வந்திருக்கோம். இதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டான அனுபவமாக தான் இருந்தது. எப்பயுமே இதை வந்து ரொம்ப நைட்டில் வந்து நான் கிட்ட பார்த்ததில்ல, தூரத்துலேருந்தே தான் பார்த்துருக்கேன். இந்த தடவை தான் வந்து கிட்ட பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நிறைய கலர்ஃபுல்லாக லைட்ஸ்லாம் வந்து போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மேலே தெரியுது பார்த்தீங்களா, எனக்கு மேலே ஒரு லைட் ஸ்கை ப்ளூ கலரில் வந்து தெரிஞ்சதுல அந்த டெக்கில் தான் வந்துட்டு நம்ம வந்து நடப்போம். அங்கேருந்து தான் கீழே வந்து எல்லாத்தையும் வந்து நம்ம பார்ப்போம். நீங்கள் துபாய் போகிறீங்கன்னா கண்டிப்பாக துபாய் ஃப்ரேம் போகாமல் வராதிங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட்டீங்கன்னு தான் சொல்லுவேன். ரொம்பவே சூப்பரான ஒரு அட்ராக்ஷன் தான் இதுவுமே. இது வந்துட்டு நான் லாஸ்ட் டைம் போனப்போ எடுத்த வீடியோஸ் தான் இப்போ வந்து நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். உள்ள என்ட்ரன்ஸில் வந்துட்டு இது மாதிரி ஓல்டு துபாய் எப்படி இருந்தது, எப்படி டெவலப் ஆச்சு, அவங்களோட தொழில் என்ன, அவங்களோட வணிகம் என்ன, அதுக்கப்புறம் அவங்க என்ன உணவு சாப்பிட்டாங்க எல்லாம் வந்து நம்ம ஃபஸ்ட்லேயே வந்து பார்த்தோம்ல, அதுதான் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து டூ தௌசண்ட் நைன்டீனில் எடுத்த வீடியோ தான் இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க. டூ தௌசண்ட் நைன்டீனில் போகும்போது எனக்கு வந்துட்டு இந்த ஸ்கை டெக்கில் நடக்கவே முடியல. அவ்வளோ ஒரு பயமாக பதட்டமாக இருந்தது. எப்படி என் ஹஸ்பண்ட் கையை பிடிச்சிட்டு மெல்லமாக நடக்கிறேன் பாருங்கள். அப்போது எடுத்த வீடியோ தான் இது. லாஸ்ட் டைம் நான் எப்படி இருக்கேன், இப்போ எப்படி இருக்கேன், எப்படி இருந்தேனா எப்படி ஆயிட்டேன்ற மாதிரியே இருக்குது இந்த வீடியோலாம் பார்க்கும்போது எனக்கே. லாஸ்ட் டைம் போனப்போ என் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப தைரியமாக வந்து நடந்து வந்துட்டு இருந்தாங்க. நான் ரொம்ப பயந்தேன். இந்த தடவை பார்த்தா அவங்க கொஞ்சம் வந்து பயப்படுற மாதிரி இருந்தது. நான் வந்து ரொம்ப ஜாலியாக வந்து அந்த ஸ்கை டெக்கில் நடந்து நடந்து வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். நான் இப்போ எப்படி பயந்துட்டு வந்து வரேன்னு சொல்லிட்டு பாருங்கள். இது டூ தௌசண்ட் நைன்டீனில் எடுத்த வீடியோ.
இந்த vlog தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க, நம்ம சேனலை இதுக்கு முன்னாடி பார்த்ததில்ல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் சீக்கிரமாகவே ஃபிஃப்டி தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணணும். இன்னும் நிறைய துபாய் vlog வந்து இருக்குது, நிறைய ஷாப்பிங் ஹால் வீடியோஸ் இருக்குது, travel vlog வீடியோஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் மறக்காமல் பார்க்கணும்ல, மிஸ் பண்ணாமலும் பார்க்கணும்ல, அதுக்காக தான் சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நியூ வீடியோஸ் எல்லாமே போட்ட உடனேயுமே உங்களுக்கு வந்து வந்துடும். நீங்களும் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். டூ தௌசண்ட் நைன்டீனில் எடுத்த வீடியோ வந்து ரீசெண்டாக நான் ஒரு நாள் ஸ்க்ரால் பண்ணும்போது இதை வந்து பார்த்தேன். சரி, அதனால தான் இந்த வீடியோ இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். முன்னாடி புர்ஜ் கலிஃபா முன்னாடி எவ்வளோ காலி இடம்லாம் இருந்திருக்கு பாருங்கள். அது எல்லாமே இப்போ இல்லை. எல்லாத்தையும் வந்துட்டு ஃபுல்லாக வந்து பில்டிங்ஸ்லாம் கட் கட்டி நிறையா வந்து கவர் பண்ணிட்டாங்க. இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டுருக்குது எல்லாமே இப்போ வந்து ஓரளவுக்கு முடிஞ்சு செமையாக இருக்குது. இதெல்லாமே நீங்கள் வீடியோட ஃபர்ஸ்ட்டில் வந்து பார்த்துருப்பீங்க. வீடியோட எண்டில் வந்துட்டு பழைய வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கேன். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் பாருங்கள், இல்லைனா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக வந்துட்டு உங்களுக்கு ரெசிடென்ஸ் ஏரியா மாதிரி இருக்குது பாருங்கள், பர்துபாயிலேயே. இது வந்து ரொம்ப நிறைய வந்து வீடுங்களா கொச்ச கொச்சன்னு இருக்குது. இதை விட இப்போ அதிக வீடுங்களாக இருக்குது. வீடியோட ஃபர்ஸ்ட்டில் வந்து நான் காமிச்சிருக்கேன், அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆல்ரெடி நான் சொன்னேன்ல, இந்த ஸ்க்ரீனில் வந்துட்டு லாஸ்ட் டைம் வந்து நான் எழுதினேன், அது வந்து வந்ததுன்னு சொல்லிட்டு. இந்த தடவை வந்து பாருங்கள், வரவே இல்லை. அது ஏன்னு தெரியல. லாஸ்ட்டு டைமு லேட்டாக போனதுனால க்ளோஸ் பண்ணிட்டாங்களா ஆஃப் பண்ணிட்டாங்களான்னு எனக்கு தெரியல. நாங்கள் வந்துட்டு டூ தௌசண்ட் நைன்டீனில் போகும்போது மார்னிங் டைமில் வந்து போயிருந்தோம். என் ஹஸ்பண்ட் வந்து எழுதுறது எல்லாமே அதில் அழகாக வந்துகிட்டே இருந்தது. டூ தௌசண்ட் நைன்டீனில் போகும்போது மேக்னா குட்டி எங்களோட இல்லை. இந்த தடவை இந்த ட்ரிப்பில் மேக்னா குட்டி எங்களோட இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் வந்துட்டு அடுத்தடுத்த vlog வந்து கண்டினியூஸாக போட ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். நீங்களும் மறக்காமல் நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்த்துட்டே இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் துபாய் விசிட் பண்ண போகிறீங்கன்னா கண்டிப்பாக துபாய் ஃப்ரேம் போகாமல் வராதிங்க. டிக்கெட் காஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். டிஸ்கிரிப்ஷனில் எல்லாமே டீட்டெயிலாக கொடுக்குறேன், நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. இந்த வீடியோவும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இது மாதிரியே ஒரு சூப்பரான vlog வீடியோவில் பார்க்கலாம். துபாய் vlog வீடியோவில் பார்க்கலாம். நிறைய ஷாப்பிங் ஹால் வீடியோவும் வெயிட் பண்ணிகிட்ருக்கு. மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் கொடுங்க. டாடா, பாய் பாய்.